வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பஜ்ஜி தாங்க. மழை பெஞ்சிட்ருக்கு பெருந்துறையில். ஸோ குழந்தைங்க பஜ்ஜி தான் கேட்டாங்க, செஞ்சு கொடுத்துடலாம் வாங்க. என்னென்ன பொருள் வேணும்னு பார்த்துடலாம். நான் கடலை மாவு ஒரு கால் கிலோ எடுத்து வச்சுருக்கேங்க. அரிசி மாவு ஒரு மூணு ஸ்பூன் பக்கத்தில் தேவை. மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேங்க. உப்பு இதுக்கு தேவையான அளவு, கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள். அவ்வளோதாங்க. நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். மெயினாக வாழைக்காய் ஒன்று மறந்துடாதீங்க. இப்போ நம்ம இதெல்லாமே இதுக்குள்ளே கொட்டிக்கலாங்க. நம்ம எல்லாமே கலந்துட்டோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளித்து கொஞ்சம் கரைச்சி வச்சுட்டு நம்ம வாழைக்காயை தோல் சீவிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிட்ருக்குதுங்க. இப்போ நாம் சீவி வச்சுக்கிற வாழைக்காயை ஒன்றா போடலாம். இப்போ நல்லா வெந்துட்டு இருக்குதுங்க. வேகட்டும், அப்பப்போ நம்ம திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். இது கூட தேங்காய் சட்னி எல்லாம் சா எல்லாம் வச்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இட்லி பொடி தான் இருக்குது, நான் அதை வச்சுக்குவேன், அதுவும் சூப்பராக இருக்கும். இந்த மழைக்கு இந்த கிளைமேட்டுக்கு சுட சுட சாப்பிடும்போது எல்லாருக்குமே பஜ்ஜி பிடிக்கும். யாருக்குங்க பிடிக்காது சொல்லுங்கள்? சிம்பிளாக சீக்கிரமாக செஞ்சிடலாங்க. அதுவும் ஒரு பக்கத்தில் டீ வச்சுட்டு இன்னொரு பக்கத்தில் பஜ்ஜி எண்ணெய் காயத்துக்குள்ளே எல்லா வேலையும் பண்ணிடலாங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி பொடி எடுத்து வச்சுருக்கேன், இது கூட சாப்பிட்றலாங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாழ்க வளமுடன்.